அப்படியே வச்சு ஆல்ரெடி மண்ணு வந்து வந்து நிரம்பிச்சு லெவலாக தான் இருக்குது. ரெண்டு அடி மூணு அடி தான் பள்ளம் இருக்குது. அதுல கூடுதலாக ஹைட் ஏற்றினா அந்த லெவலுக்கு மேலே சற்று வந்து ஒரு நாலு அடி நமக்கு
ஆ ஆ இது எப்ப பண்ணது? இது இந்த இந்த இது இந்த
இது இது பண்ணது வந்து இந்த கால்வாய்க்கே ஒரு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதுங்க.
அந்த மலை ஓரமாக அதில் வந்து கொஞ்சம் நம்ம கிராஸ் உள்ள வந்து தண்ணி வந்துட்டே தான் இருக்கும்.
ம்
ஏற்கனவே முன்னே கட்டியிருந்தது. அதை கட்டிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இதில் வந்து ஒரு கால்வா மிஷின் தண்ணி உள்ளார அது ஏற்கனவே உள்ள டேமேஜ் இருந்தது.
அங்க அங்க போக முடியுமா?
போலாங்கய்யா,
எப்படி போக முடியும்?
இப்படி போக முடியாது, கீழே இறங்கி போகலாம். கொஞ்சம் வழி விட்டுருப்பா. அந்த பக்கத்துல இன்னும் மழை தாங்க, எதுவும் நிலம் பாதிக்காதுங்க, விவசாய நிலம் பாதிக்காது.
என்பதை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் இதோ இங்கே வருகை தந்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, தென்பெண்ணை ஆறு கர்நாடகாவிலே வருகிற பொழுது பெங்களூரின் ரசாயன கழிவுகள் இந்த ஆறிலே கலந்து கொண்டதாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய தலைவர் மருத்துவர் anbumani ramadoss ஐயா அவர்கள் இதோ வருகிறது இங்கே வலியுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜென்மத்திலே ஒரே
இது வந்து
மஞ்சோ இன்னொரு அஞ்சு அடி வாங்கப்பா இந்த பக்கத்துல.
ஒப்பற்ற தலைவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் இப்போ நம்முடைய எண்ணேகொல் புதூரிலே
இது வந்து இங்க ஒரு எண்ணேகோல் புதூர் பகுதியில தடுப்பணை. இதுல வந்து
ஆமாங்க, வலது
வந்திருக்கிற இந்த அணைக்கட்டிலே
வலது கால்வாய் வந்து
கால்வாய்ங்க தருமபுரி.
வலது இடதுபுற
தருமபுரிக்கு தும்பலஹள்ளிக்கு போகுது.
ஆமாங்க, இடது
கால்வாய்களும்
அது இடது கால்வாய் வந்து
கால்வாய் வந்து படையதளா ஏரியிலிருந்து மத்தூர்
உடனடியாக விரைந்து
படையதெல்லாம் போயிட்டு இருக்கு.
வரைக்கும் போகுதுங்க.
இந்த தமிழக அரசை செயல்படுத்திட வேண்டும். இந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இந்த
இதுல பத்து
இந்த திட்டம் வேணும்னு வேணும் நம்ம தான் எவ்வளவு
நீரை விவசாயத்துக்கு
ஆமாங்க,
நாளா கேட்டுட்டு இருக்கிறோம்.
பயன்படுத்த உடனடியாக வலதுபுற கால்வாயிலே இருக்கிற இந்த பணியை விரைந்து நடைபெற வேண்டும்.
இதுல பத்து சதவீதம் தாங்க செஞ்சிருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி இருபத்தி நாலு கோடி பணம் ஒதுக்குனாங்க. பணம் ஒதுக்குனது நிலத்துக்காரங்களுக்கு இன்னும் பணமே கொடுக்கலைங்க.
எந்த காரணத்திற்காகவோ இந்த பணி நின்றிருக்கிறது.
சும்மா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை அங்கங்க செஞ்சுட்டு அப்படியே நிக்குதுங்க.
இந்த பணியை உடனடியாக அரசு செய்து ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் இந்த
என்ன பண்ண போறானுங்க தெரியல எவ்வளவு நேரம்.
அது இப்போ என்னன்னா ரெண்டு ஆண்டுக்கு
கர்நாடகா கர்நாடகா
கால்வாய் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என்பதற்கு வலியுறுத்தித்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்
முன்னாடி நல்ல மழை வந்துச்சு இல்லைங்களா, அதனால இவங்க யாரும் கேட்கல, அதிகாரிகளை பிடிச்சி திட்டிதாங்க ஒருத்தன் போன வாரத்துல.
ம்
இளைஞர்களின் இலக்கிய நாயகன் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
அவங்க யாரும் பெருசா ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாங்க. விவசாயிங்க ஆர்வம் எதுக்குங்க காட்டணும்? உங்ககிட்ட கோரிக்கை வச்சு வேலை நடந்துட்டு இருக்குது.
அனௌன்ஸ் பண்ணியாச்சு,
கடந்த ஆண்டுல ஒதுக்குன நிதிங்க,
இந்த மண்ணும் இந்த மக்களும்
நிதி போட்டாச்சு, பண்ணணும்.
கடந்த ஆண்டு ஒதுக்குன, கடந்த ஆட்சியில ஒதுக்குன நிதிங்க.
ஆரோக்கியமாக நல்ல சுற்றுச்சூழலோடு வாழ வேண்டும்.
இந்த நான்கு ஆண்டு காலமா ஒரு வேலையும் அப்படியே நடக்கும் கிடப்புல போகுது.
அமைதியான வாழ்க்கை இந்த மக்களுக்கு
அதுக்கு ஒரு தாசில்தார் ஒருத்தர் போட்டாங்க,
ம்
வேண்டும்.
ஸ்பெஷல் தாசில்தார்.
ம்
வன்முறை இல்லாத வாழ்க்கை இந்த மக்கள் வாழ வேண்டும்.
அவர் ரெண்டு ஆண்டு காலம் பணிபுரிஞ்சார், அதுக்கப்புறம் தாசில்தார் எடுத்துட்டாங்க.
டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களா?
இந்த மண்ணும் காற்றும் நீரும்
ஆமா, இல்லைங்க, தாசில்தார் இல்லைங்க அந்த ஸ்கீம்ல.
ஆ ஆ
ரெண்டு ஆண்டு போட்டாங்க இருந்தாங்க, அதுக்கப்புறம் வேலை நடக்கலைங்க.
தூய்மையாக வருங்கால சந்ததிக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகிற anbumani
இப்போ இது க தண்ணி வந்து கம்மியாயா
அவன் கர்நாடகாக்காரன் பம்பிங் வச்சு அந்த பக்கம் கோலாறு டிஸ்ட்ரிக்ட் மாலூர் அந்த வழியாக கொண்டு போயிட்டான்.
அவர்கள் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிற anbumani ramadoss அவர்கள் இந்த உலகே உலகுக்கே உணவளித்துக் கொண்டிருக்கிற விவசாய பெருங்குடிகள்
அப்படியே தண்ணி ஏரிங்களுக்கு கொண்டு போயிட்டான்.
சரி.
வாழ்க்கை இன்றைக்கு இதுவா வாழ்க்கை, இதுவும் ஒரு நாய் வாழ்தான் என்று நீண்ட நாட்களாகவே இதை விமர்சனங்களை வைத்து
கழிவு நீர் வந்து நிறையா வந்து கலந்து வருது. இதுதான் வந்து.
ம் அது எப்படி வாட்டா இருக்குதா இல்லாட்டி ஏத்தணுமா?
ஹைட்டா இருக்கு ஐயா.
தண்ணி ஏத்தணுமா?
அது அப்ப தண்ணி ஏத்துறோம். தண்ணி ஏத்தி ஆ நீர் ஏத்துறோம், பம்பு மூலியமா ஏத்துறது தான்.
நீ நீரேற்று நீரேற்று பண்ண ம் பம்ப் பண்ணணுமா?
ஒரு பதினஞ்சு ஏரி, ஒரு அஞ்சாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெறும்.
ம் ம்
அஞ்சாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெறும். அந்த மாதிரி இருக்கு ஐயா. ஆனா இந்த ஊர்ல மாதிரி இது பயன் இல்லை.
ம்
நிலத்தடி நீர் மட்டும் டவுன்ல போகுது.
ம்
அந்த மாதிரி இருக்கு. அது கொஞ்சம் பாருங்க.
இப்போ அந்த இதுனால இப்போ ஊர்ல எந்த சேஃப்டியும் இல்லை. இப்போ நாங்கள் இவ்வளோ எல்லாம் நிலம்லாம் கொடுத்துருக்காங்க, வீடு கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க.
ம் ம்
ஆனால் யாருமே இதில் வந்து போராட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ம் ஏன் பண்ணல?
ஏன்னா இது செய்யட்டும், நீங்கள் மக்களுக்காக செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது சரி மக்கள் தண்ணி நாங்கள் தானமாக கொடுக்குறோம், நீங்கள் செய்யுங்க பண்ணுங்கன்னு போட்டு விவசாய நிலத்தை கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் விவசாய நிலம் அவங்களுக்கு ஒரு விதமாக கிராஸ் கிராஸாக பண்ணி புள்ளிங்களாம் பண்ணி நிறைய எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அதனால் நாங்கள் யாருக்கும் அழைக்க.
ம்.